ஆத்தாடி ஆத்து, அருமையான மாடு. மாடு முடிஞ்ச பிடிச்சுப்பாரு. ஒரு ஆள் பிடி. திருச்சி சோமனாபுரம் ஆனந்த் மாடு. ஒரு எல்இடி டிவி, ஒரு எல்இடி டிவி முடிஞ்ச தொட்டுப்பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். காலை நல்ல முயற்சி பண்ணது, வீரரும் நல்ல முயற்சி. விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க.
வாழப்பாடி ஜல்லிக்கட்டு, வாழப்பாடி பழனியாபுரம், வாழப்பாடி பழனியாபுரம்.
நாமக்கல் மாவட்டம் மூலக்காடு ஏட்டு ரணகாளிப்பான். ராம்கோ சிமெண்ட் வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. நல்லா பிடிக்கிறானே தம்பி. அத்தா யாத்தை மாக்கு மாக்கு பிடிக்கிறானே. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஏய் தம்பி, என்ன மா வெளியில தூக்கி ரெண்டு நாள் வீட்டுல வச்சோன்னா பழுத்தும் போல இருக்கு. ஏக்கா ஏக்கா, ஏன்னா வீர தமிழச்சி அக்கா தெரியும் துண்டு சுத்துது. அக்கா வீர தமிழச்சி, வீர தமிழச்சிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நல்லா டெய்லி நல்லா சீப்பு, நல்லா சீவி சிங்க அரைச்சு நல்லா வேலைக்கு போகணும். மாடு ஓட்டு வரக்கூடாது. இதான் கடைசி சார்ஜ். ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. திம்மநாயக்கம்பட்டி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். ஆஹா, மிஸ் ஆயிருச்சு. போர் லைன்ல டச் பண்ணாம விட்டுட்டியே. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பழனியாபுரம் நடேச பரவாயில்ல, நல்ல பயப்பா. பழனியாபுரம் அவங்க அப்பா பேர்லாம் எழுதி போட்டுருக்காப்புல பாரு. நல்ல பிள்ளை. மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது யார் மாடுங்க? ஐயோ ஐயோ, கொம்பு பிடிக்கிறாங்க. கொம்பு பிடிக்காத தம்பி. அழகுடா அழகுடா. ஏ தம்பி, மூக்குநாயகர் அவுத்துள்ள தம்பி. இப்பதான் தம்பி அதை பார்த்தேன். மாடு வெற்றி பெற்று மூக்குநாயகர் அவுத்துள்ள. ஏங்க என்ன மாடுங்க சம்பவம் பாய்ஸ்? என்ன மாடு? சூரிய பிரதர்ஸ் மாடா? பொன்னாரம்பட்டி துணைத் தலைவர் டிஎம்கே பூவராகவன் மாடு. ஐயா ஐயா போச்சு. மாடு அவங்க சைஸ்ல இருக்கே. கோபாலபுரம் மணி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாதிரி தானே. நக்கோட சமச்சீர் கால்நடை தீவனம் மாட்டுக்கு, நக்கோட சமச்சீர் கால்நடை தீவனம் மாட்டுக்கு ஒரு கயிறு இருப்பாங்க. ஆறு பேர் மாடு பிடிச்சுப்பார். முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சிறுபாத்து புலி வருண் செல்வ திருச்சி புதூர் செவல. ஆறு பேர் மாடு பிடிச்சுப்பார். மாடு விளையாட்டு மாடு தட்டுப்பார். ஆறு பேர் மாடு புதூர் செவலப்பா. புதூர் செவல பிடிச்சுப்பார். ஆத்தரியது ஒருத்தர் மட்டும் திருச்சி மாவட்டம் புதூர் சதீஷ் மாடு செவலப்பா. திருமண ஆத்தரியத்தை குதிச்சு சூப்பரா அழகா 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 திருச்சி புதூர் சதீஷ் மாடுப்பா. ஆத்தரியது அழகா ஒரு எல்இடி டிவி. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் எல்இடி டிவி. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகும் ரொக்க பரிசு ஒண்ணு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு எல்இடி டிவி. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகு ரொக்க பரிசு. புதூர் சதீஷ் செவல வெற்றி பெற்றதுப்பா.
ஆத்தாடி விளையாட்டு மாடு வந்தா ஈஸ்வரமூர்த்தி மாடு ரஞ்சித் கொடி வீரன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. ஆனா என்ன பரிசு சொல்லுங்கண்ணே. அண்ணே ஒரு பாரு, ஒருத்தர் மட்டும் முடி. நாமக்கல் மாடு சிறந்த மாடுபிடி வீரர் ரஞ்சித் ஸ்ரீ மளிகைப்பறை புது கருப்புசாமி கோயில் மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணே மாடோட ஓனர் ஒதுக்கி நல்ல மாடுனே. அந்த கருப்புசாமி கோயில் மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அருமையான மாடு. மாடு உண்மையில சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க. கருப்புசாமி கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா, அருமையான மாடு. தம்பி மாட்டோட ஓனர் உண்மையில நல்ல மாடு, அதை யாருமே கையில் தொட முடியாது. தம்பி தம்பி கொஞ்சம் பார்த்தோம்னா பண்ணக்கூடாது தம்பி. டோக்கன் வாங்க. எப்ப ஏய் செவல என்ன பண்ண முடியாது திரும்ப ஆத்தாடி. புது மாளிகை கருப்புசாமி கடவுள் டூப்பா ஆத்தாடி. புது மாளிகை தேனி மலைப்பறை கடவுள் டூப்பா. என்ன பிரச்சனை? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு இது அண்ணன் கேட்டுக்க எது சொல்லணும்னு. ஒருத்தர் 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 மட்டும். மாடு வெற்றி பெற்றதுப்பா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. பழனியாபுரம் ஜல்லிக்கட்டு விழாக்குழு நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. பிரதர் பிரதர் கொஞ்சம் வெளில போங்க பிரதர், கொஞ்சம் வெளில போங்க பிரதர். ரிட்டன் மாடு ரிட்டன் எடுத்தாயே பாரு ஓட்டம். ஐயோ ஐயோ கீழே ஒருத்தன் மிதி வாங்குறதுக்கே படுத்து கிடக்குறானே. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு குக்கருப்பா. சசி சார்பு அந்த மாடு ஆர் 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 ரவிக்குமார், பெரம்பலூர் மாவட்டம் மருதநாயகம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் பழனியாபுரம் விழாக்குழு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புள்ளி இப்படி கத்திட்டு தெரியுதே. ஐயா ஐயா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். எப்படிரா தேவையாது? மாடு வெற்றி பெற்ற ஒரு dressing table. M S Suresh மாடு குரு. எம் எஸ் சுரேஷ் மாடு படையாச்சி பாய்ஸ் கருப்பு நினைவு மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வர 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 ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பார், போஸ் கொடுத்துட்டு நிக்குது. அழகடா, சூப்பர் மாடு, நல்லா குலுக்கி எடுக்குது. ஆத்தாடி, ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். ஏவிஎம் பொன்னி பெற்றிருப்பான். அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடுப்பான். இறக்குமதி பண்ணி முதல்ல இந்த கெட மாடை ஒழிக்கணும். உடனே கமாண்ட்ல போடுவாங்க, இவருக்கு வேற பொழப்பு இல்லைன்னு. அத்தாடி, மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஐயோப்பா, இது அது ஏற்க முதல்ல இருந்து நின்றுகிட்டு இருக்குங்க. மாடு உண்மையில நல்ல மாடு. ஜஸ்ட் மிஸ்ஸே மாடு ரிட்டர்ன். ஒருத்தர் மட்டும் தம்பி. அழகுடா, குட்டை நல்ல குட்டைங்க. ஆத்தாடி, இந்த குடு கொடுக்குதே, லெப்ட் ரைட் வாங்குதே. ஆத்தாடி, வாடா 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 தங்க பிள்ளை வாடா வாடா வாடா. பூங்குடி தோட்டம் மணி வழங்கும் சிறப்பு சிறப்பு பிடிச்சு பாரு, தோட்டு பாரு. அழகுடா ஆத்தாடி, உண்மையில இதாங்க மாடு. மாடு வெட்டு போட்டு ஒரு குக்கர்ப்பா. அப்புறம் புகழ்பெற்ற செங்கோட்டை சுரேஷ் மாடுப்பா, திமுக சுரேஷ் மாடு. ஆத்தாடி ஆத்தாடி, ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. திரும்ப பாகுபலி குரூஸ் முடிஞ்ச நெருங்கி புடிச்சு பாரு, ஒரு ஆளு புடிச்சு சொல்றாரு அண்ணன், புடிச்சு பாரு. பாகுபலி குரூஸ் புகழ்பெற்ற பாகுபலி குரூஸ் மண்ணின் மீது கொத்தாம்பட்டி சண்டி ரஜித் புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஐய் ஐ கரெக்டா பார்த்து மாட்டுக்கார ஒரு நோண்டு நோண்டிட்டு போய் பாரு. இவ்வளவு பேர்லயும் ஒன்னேட்டு புகழ் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு. அழகுடா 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 ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. விஜயபாஸ்கர் மாடு அருமையான மாடு. தெய்வீக்கையோடு ஒரு எல்இடி டிவி. மாடு வெற்றி பெற்றிருப்பா, மாடு வெற்றி பெற்றிருக்கு. ஒரு தங்க காசு யாருன்னு கொடுக்குற தங்க காசு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் மாடு ஒரு தங்க காசு. ஆர்பிஎஸ் இளவரசன் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது ஒரு தங்க காசு. ஆர்பிஎஸ் இளவரசன் வழங்கும் ஒரு கோல்டு காயின். சார், இந்த பச்சை கலர் துண்டு கட்டிருக்கேன் பாருங்க, அந்த பையனை கொஞ்சம் வெளியில அனுப்புங்க. அவன் காலைல ஆரம்பிச்சா காலை போக மாட்டான் சார் வெளியில. ஐயோ அப்பா, மாடு வெற்றி பெற்றிருப்பா. என்னண்ணே பரிசு? இந்த வாகனத்தை, விநாயக வாகனத்தை ஒரு ரவுண்டு கொண்டு வா சார். மாடு வெற்றி பெற்றது. பொன்னாரம்பட்டி ஜல்லிக்கட்டு விழா குழு தலைவர் வழங்கும் இந்த ஃபேன் எல்லாம் இருக்கு, போட்டு விடுங்க. ஃபேன் இதெல்லாம் இருக்கு. நிலவரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை அன்பு தம்பி கமால் படையாச்சி போடுவான். சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சும்மா ஜெட்டு மாதிரி போகுது, ஜம் பண்ணிரு.
இந்த பேஜுக்கு கடைசி பத்து நிமிடம். இந்த பேஜுக்கு கடைசி பத்து நிமிடம். மாடு வெற்றி பெற்றிருப்ப. என்னடா தட்டுறீங்க, என்ன ஆச்சு இப்ப? ஐயா ஐயா. சேலம் மாவட்டம் பி ஆர் பேரவை பழனியாபுரம் பழனிவேல் மாடுப்பா. பி ஆர் பேரவை பழ தம்பி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு போ தம்பி. போன மாட்டுக்கு காலனி வழங்கும் ஒரு dressing table. Pichamuthu Palkar military colony வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தாடிய மாடு உண்மையில தரமான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. Dressing table Pichamuthu Palkar military colony வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தாடிய மாடு உண்மையில தரமான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. உங்க மேல தப்பு இல்ல தம்பி. ஒருத்தர் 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 மட்டும் மாடு வெற்றி பெற்றிருப்பா. நல்ல மாடு தான் எங்கால தெரிச்சிருவாங்க. Sir pink colour T shirt jallikattu விழாக்குழு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஆள் ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு, நல்லா விளையாடுதுங்க. ஆத்தாடி அதுவா போய் மாட்டேங்குச்சே. விட்டுறது விட்டுறது, காலை மேல தூக்கணும். மாடு ஏதாவது பண்ணான்னு பார்க்கணும், விடக்கூடாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். வீரர் வெற்றி பெற்றார். குழு வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஏன் தம்பி இந்த டவுசரையும் கழட்டி அதையும் போட்டுக்கிட்டு தண்டத்துக்கு மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஐயா ஐயா நல்லா குதிக்கிறாங்க அந்த பையன். மாடு வெற்றி பெற்றது. இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு நிமிடம் சார். அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்க சார். இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு நிமிடம். அதுக்கப்புறம் நல்ல தமிழன், பச்சை தமிழன், இப்ப கருப்பு தமிழன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. டேய் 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 மாடு வெற்றி பெற்றது தம்பி. இப்ப மாடு பிடிச்ச தம்பி நம்பர் காட்டு. நீ என்ன நம்பர் பாப்பா? ஐம்பதா? சரி சரி, நீ உள்ள அதுக்கு தான் கேட்டேன் தம்பி. அந்த ஸ்பீக்கர்ல மறைக்காம என்ன தம்பி? மாடு வெற்றி பெற்றது. அப்படியே நிறுத்துங்க. எல்லாருமே இல்ல சார். வண்டி ஒரு ரவுண்டு கொண்டு வாங்க சார்.